பிளவுஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நான் நிறைய போட்டிருக்கேன் ஆல்ரெடி. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கட்டிங் எப்படி பண்ணுறது, ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறது, அதை பற்றி, அதுக்கப்புறம் அதில் ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, ஸோ எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு வீடியோஸில் வந்து நிறைய போட்டிருக்கேன். சுடிதார்ஸ் பற்றியும் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் ரெண்டுமே நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்து வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்றதை பார்த்துடலாம் வாங்க. Welcome to my channel cloth fashion SF. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிளவுஸை பொறுத்த வரைக்கும் upper chest and mid chest 1 inch வந்து டிஃபரெண்ட் இருக்குன்னா பிரச்சனை கிடையாது. அதை வந்து நம்ம நார்மலா எப்பவுமே கட் பண்ற மாதிரி மார்க் போட்டு எப்படி கட் பண்ணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். பட் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்பர் செஸ்ட்டுக்கும் மிட் செஸ்ட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் வந்து பாத்தீங்கன்னா 2 இன்ச்சு, 2.5 இன்ச்சு, 3 இன்ச் கூட வித்தியாசம் வரும். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ன்றது ரேர். எப்பவுமே எல்லாருக்குமே இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் இருக்காது. ஒரு சில பேருக்கு வந்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் வரும். அப்படி வரும்போது அதை நம்ம எப்படி கட்டிங் பண்ணணுன்றதை நம்ம பார்க்க போறோம். இப்படி வர பிளவுஸுக்கு வந்து நம்ம சாதாரணமாக கட்டிங் பண்ற மாதிரி பண்ணிட்டோம்னா அது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மெட் செஸ்டாண்டை வந்து கரெக்டாக ஷேப் வந்து வகாராது. அது வந்து ஃபினிஷிங்குமே நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி வந்து 2 இன்ச்சு 3 இன்ச் எல்லாம் டிஃப்ரெண்ட் வருது அப்பர் செஸ்ட்டுக்கும் மெட் செஸ்ட்டுக்குன்னா அதுக்கு எப்படி நம்ம வந்து கட்டிங் பண்ணணும், அதை கட்டிங் பண்ணிட்டு அந்த மார்க்லேயே நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும், அது எப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போதான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்துட்டு அப்படியே வெளியில வராம மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. அப்புறம் என்ன கைஸ், நான் எப்பவுமே சொல்றதுதான், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகான் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோவுக்கு போயிடலாம். இந்த துணியில தான் வந்து நான் கட்டிங் பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு ப்ளவுஸுடைய பேக்கு. ஏன்னா பேக் மட்டும் தான் கட் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டு வந்து நம்ம அப்படியே வச்சு தான் கட் பண்ண போகிறோம். ஏன்னா பேக்கை வச்சு தான் ஃப்ரண்ட் நம்ம கட் பண்ணுவோம். அதனால பேக் மட்டும் கட் பண்ணி காமிச்சிட்டு எப்படி வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும், அப்பர் செஸ்ட்டுக்கும் மெட் செஸ்ட்டுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குன்னா அதை எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுவோன்றதை நான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ அதில் பேக் மட்டும் உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்ட போகிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸுக்கு கீழே ஃபால்சன் பண்ணுறதுக்காக 1/4 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுவேன். அந்த மார்க் வந்து ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக பண்ணிக்கிறேன். பண்ணிட்டேன். ப்ளவுஸுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா பேக் லென்த்து 14 இன்ச்சு, கரெக்டாக 14 இன்ச்சு, 1/4 இன்ச் மேலே ஏற்றி எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு ஒன்று. எப்பவுமே நார்மலாக ப்ளவுஸ்க்கு மார்க் பண்ணுற மாதிரி தான் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு அந்த நம்ம சைட்டில் வந்து எப்படி அதை மார்க் பண்ண போகிறோன்றது தான். ஏன்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிட் செஸ்ட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்ததுன்னா 2 இன்ச்சு 3 இன்ச் வித்தியாசம் வருதுன்னா எப்படி கரெக்டாக கட் பண்ணணுன்றது தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அடுத்தது ஷோல்டர் மெஷர்மெண்ட். இதுக்கு ஷோல்டர் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷோல்டர் வந்து 15 இன்ச்சு. இதில் வந்து நான் 3 இன்ச் மைனஸ் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டேன்னா 12 இன்ச்சு. ஏன்னா இறக்கமான நெக்கு தான் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. ஸோ அதனால் வந்து 3 இன்ச் மைனஸ் பண்ணிவிட்டு 12 இன்ச்சு. 12 இன்ச்சில் பாதி 6 இன்ச்சு. இங்கே கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு. இங்கே ஷோல்டர் வித்து அகலம் வந்து 2.25 இன்ச்சு. இங்கே கால் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜின் விட்டு மார்க் பண்ணியிருக்கேன். 6 இன்ச்சு. ஆர்மோல் டவுனுக்கு ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா பண்ணி 6.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். இதோடைய மெட் செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 39.5 இன்ச்சு. அப்பர் செஸ்ட் வந்து 36. அப்போ பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வந்து 3.5 இன்ச் வித்தியாசம் இருக்குது. அப்பர் செஸ்ட் வந்து 36, மெட் செஸ்ட் வந்து 39.5. அப்போது 37, 38, 39, 39.5, 3.5 இன்ச் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம நார்மலாகவே ஸ்ட்ரைட்டாக போட்டு கட் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து ஷேப் வந்து கரெக்டாக உக்காராது, அங்கே வந்து ஃபிட்டிங் ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணலான்றதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து ஆமோல் டவுன் பண்ணிட்டோமா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 36 இன்ச்சு. 36 நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். 9 இன்ச் கரெக்டாக 9 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு 1.5 இன்ச் தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போது இடுப்பு அளவு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 31 இன்ச்சுங்க. 31 இன்ச்சுனா அதை நாலாக டிவைட் பண்ணிக்கலாம். 7.75 இன்ச்சு, அதில் 1 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். அப்போது 8.75 இன்ச்சு. இங்கே 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா தள்ளிட்டு இந்த சைட் மார்ஜினுக்காக, இது எதுக்கு 1 இன்ச்சுனா பேக் டாட் பிடிக்கிறதுக்காக. ஸோ இப்போ இங்கே சைட் ஸ்டிச்சிங்க்கு வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து 1 இன்ச் இப்படி உள்ளே தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணியிருக்கேன். அந்த மார்க் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8 இன்ச் இருக்குது. 8 இன்ச்சில் பாதி 4 இன்ச்சு. இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளிட்டு இங்கே ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளிட்டு மார்க் போட்டால் 1 இன்ச்சுக்கு. இது பேக் டாட் பிடிக்கிறதுக்கு மார்க்கு. பேக் டாட்டுடைய லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 3.25 இன்ச்சு. டாட்க்கு மார்க் போட்டுடுறேன். பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேக் நெக்குடைய இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சுங்க. கரெக்டாக இப்படி கிராஸில் 9.5 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணிக்கிறேன். இப்போது இங்கே அகலம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்றேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3.75 இன்ச் இருக்குது. இப்போ இங்கேயும் வந்து அகலம் மார்க் பண்ணிக்கலாம். ஹாஃப் இன்ச் வந்து அதிகப்படுத்தி இங்கே 3.75 இருக்குன்னா இங்கே ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வச்சு பண்ணிக்கலாம். 4.25 கரெக்டாக 4.25 இன்ச்சில் ஒரு மார்க் ஒன்று பண்ணுறேன். இப்போது ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணிடலாம்.
இப்போது நான் நார்மலாக எல்லா ப்ளவுஸ்க்கும் நம்ம எப்படி மார்க் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மார்க் போட்டுடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த அப்பர் செஸ்ட்டுக்கும் மெட் செஸ்ட்டுக்கும் difference வந்து 3 இன்ச் 3.5 இன்ச் வரும்போது அது எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணுறதுன்றது அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அப்படி சொன்னால் தான் கொஞ்சம் கிளியராக இருக்கும், புரிகிற மாதிரி. பேக் நெக் ஷேப்புக்கு மார்க் பண்ணிட்டோம். இப்போ எல்லாம் மார்க் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது ஆம் ஹோலும் மார்க் பண்ணிடலாம். ஆம் ஹோல் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சு, 18 இன்ச்சில் பாதி 9 இன்ச்சு, கரெக்டாக 9 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். 9 இன்ச் வந்து டவுன் ஆகிட்டு வருது. இந்த ஆம் ஹோல் டவுன் வந்து மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இன்னும் கொஞ்சம் இறக்கிக்கலாம். 6.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து 7 இன்ச்சில் வந்து இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 inch armhole down. Arm round வந்து மார்க் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு, கரெக்டாக 18 ஆம் ஹோலு, அதில் பாதி வந்து 9. இது வந்து மார்க் கிடையாது, இது ஃபஸ்ட்டு போட்டது, அது வரல, அதனால தான் இந்த மார்க்கில் இறக்கி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இங்கே வந்து 1/4 இன்ச் ஏற்றி இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இங்கே ஏற்றி தான் இப்படி கட் பண்ண போகிறோம். இப்போது இதில் மெயினான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்பர் செஸ்ட்டுக்கும் மெட் செஸ்ட்டுக்கும் வித்தியாசம் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் இதில் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. அது என்னன்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா 36 அப்பர் செஸ்ட்டு, 36இல் 4ல் ஒரு பங்கு 9 இன்ச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 9 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அப்படியே இங்கே ஷோல்டர்லேருந்து நம்ம எப்படி வந்து மெட் செஸ்ட்டு வந்து கணக்கு பண்ணணும்னா பேக்குக்கு dot point, centre dot point வந்து ஃப்ரண்ட்க்கு மார்க் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக 10.5 இன்ச்சு, கரெக்டாக 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அப்போது இங்கே தான் வந்து மெட் செஸ்ட்டு கணக்கு வரப்போகுது. இங்கே மெட் செஸ்ட்டு வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 39.5. அந்த 39.5 வந்து நம்ம 4ஆக டிவைட் பண்ணோன்னா 9.75 ஒரு பாயிண்ட் வந்து வரும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 9.75 ஒரு பாயிண்ட்டு.
இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து கரெக்டாக வருது. நம்ம நார்மலாக இப்படி ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டிருக்கிற இடத்துல எவ்வளோ இருக்குன்னா கரெக்டாக 9 இன்ச்சு தான் இருக்குது. ஓகேங்களா? அப்படியே கரெக்டாக நம்ம ஸ்ட்ரைட்டாக அந்த 9 இன்ச்சில் போட்டிருக்கோம். இது இப்படியே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக மார்க் போட்டிருக்கிறதுலையே கட்டிங் பண்ணிவிட்டு தைக்கும் போது நம்ம இதே மேலே வந்து தையல் போட்டுட்டோம்னா அப்போ பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா 3/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து டைட் ஆகிடும். அப்போது டைட் ஆகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா சைடு ஸ்டிச்சிங் போடுறது வந்து அது சைடில் வராது. அது என்ன ஆகும்னா கொஞ்சம் பேக்கில் வந்து நகர்ந்து வந்துடும், ஈவனாக இருக்காது. பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து ஈவனாக இருக்காது. எப்பவுமே வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து நம்ம ஈவனாக கட் பண்ணாதான் அது ப்ளவுஸுடைய ஃபிட்டிங் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி வந்து மாறி வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுடைய ஃபிட்டிங் வந்து நல்லாவே இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும், ஒரு ஃபிட்டிங் இல்லாத மாதிரி இருக்குங்க ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னா அதுதான். ஏன்னா அப்பர் செஸ்ட்டு 36, மெட் செஸ்ட்டு வந்து 39.5. அதே மாதிரி இங்கே லோவர் செஸ்ட் இடுப்பு அளவு வந்து பார்த்தீங்கன்னா 31 இன்ச்சு. difference வந்து அதிகமாக இருக்குது இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக 9.75 1 பாயிண்ட் வருது இல்லையா, கரெக்டாக அந்த 9.75 1 பாயிண்டில் இப்படி ஒரு மார்க் ஒன்று பண்ணணும். பண்ணிவிட்டு அங்கேருந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்ஜினுக்கு தள்ளிட்டு ஒரு மார்க் ஒன்று பண்ணணும். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மார்க்குக்கும் இப்போ பண்ணியிருக்கிற மார்க்குக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 இன்ச் வித்தியாசம். அப்போது நீங்கள் இதில் வந்து தையல் போட்டிங்கன்னா ஒரு சைடுக்கு 1 இன்ச் வந்து டைட் ஆகும். அப்போது ரெண்டு சைடுக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 2 இன்ச் வந்து டைட் ஆகிடும். அப்போது 39.5 செஸ்ட் மெஷர்மெண்ட் இருக்கிறது எவ்வளோ வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா 37.5 தான் வரும். ஃப்ரண்ட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அதில் நம்ம டாட் ஷேப்புக்காக வந்து டாட் பிடிப்போம், இல்லைனா பிரின்சஸ் கட் இருந்துச்சுன்னா பிரின்சஸ் கட்டில் வந்து இப்படி நம்ம ஷேப் கொடுத்து கட்டிங் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து கட்டிங் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு வந்து ஃப்ரண்ட்டில் உக்காந்துரும். பட் நீங்கள் இந்த பெண்டாக இப்படி வந்து ஸ்டிச்சிங் பண்ணலைன்னா, இப்படியே ஸ்ட்ரைட்டாக பண்ணிட்டீங்கன்னா அது ஃபிட்டிங் வந்து நல்லா உக்காராது. நீங்கள் இன்னொரு விஷயம் கேட்கலாம், பேக்கில் வந்து நீங்கள் இப்படி பெண்டாக வந்து கட் பண்ண சொல்கிறீங்க, அப்போ ஃப்ரண்ட்லேயும் வந்து அதே மாதிரி தானே தைக்க முடியும், அதே மாதிரி பெண்டாக தானே பேக் ஃப்ரண்ட் நம்ம சேர்த்து சைடில் தையல் போடும்போது அப்படி தானே நம்ம தைக்க முடியும் ஃப்ரண்ட்டுக்குமே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. கண்டிப்பாக எப்படின்னா நீங்கள் பேக்குக்கு வந்து இப்படி ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஃப்ரண்ட்டுக்குமே அப்படி தான் பண்ணுவீங்க. அப்போ பண்ணும்போது நீங்கள் என்னென்னா ஒன்ஸ் தைச்சி முடித்த பிறகு இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கெல்லாம் கண்டிப்பாக நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிற விஷயங்கள் இதுதான். நீங்கள் ப்ளவுஸ் தைச்சி முடித்த பிறகு எது மெயினாக நீங்கள் மெஷர்மெண்ட் பண்ணி பார்த்துக்கணுன்னா upper chest, mid chest, lower chest, அதான் இடுப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆமோல் ரவுண்டு. ஸோ இந்த armhole round, upper chest, mid chest, இங்கே வேஸ்ட்டு இடுப்பாண்டை வந்து நீங்கள் அளந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 4 மெஷர்மெண்ட் மட்டும் கரெக்டாக உங்களுக்கு ப்ளவுஸுடைய ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வந்துடும். சப்போஸ் டைட்டாக இருக்குன்னா நீங்கள் ஒரு தையல் வந்து பிரித்து விட்டுட்டு கூட அந்த தையல் அதில் போய் ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். லூஸாக இருக்குனாலும் நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டிச்சிங் போட்டு கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம வந்து நல்லா பார்த்து தைச்சிட்டு கட்டிங் பண்ணி தைச்சி முடித்த பிறகு ஜஸ்ட் அந்த ஒரு அளந்து பார்க்கறதுக்கு மிஞ்சி போனால் அதிக நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆகுங்க, அவ்வளோதாங்க. அந்த 2 நிமிஷத்துக்கு நம்ம பார்த்துட்டு அளக்காமல் அப்படியே வந்து தைச்சி போட்டுட்டோம்னா ஒரு சில டைம் வந்து மெஷர்மெண்ட் லூஸ் டைட் ஆகும். ஒரு கால் இன்ச்சு இல்லை ஓவரால் ஒரு ஹாஃப் இன்ச்சே வந்து லூஸ் ஆகிடுச்சு வைங்களேன். அந்த ஒரு ஹாஃப் இன்ச் லூஸ் ஆகுறதுனால ஃபிட்டிங்கே நல்லா இல்லாமல் போகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த ஒரு 2 நிமிஷம் பார்க்காம அளந்து பார்த்துருங்க, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி அப்பர் செஸ்ட்டுக்கும் மெட் செஸ்ட்டுக்கும் இந்த வித்தியாசங்கள் இப்படி வருதுன்னா நான் சொல்கிற மாதிரி இதே மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணி நீங்களும் கட்டிங் பண்ணுங்கள். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அளந்து பாருங்கள். ரொம்ப லூஸாக இருக்குது மெட் செஸ்ட்னா சும்மா லைட்டாக வந்து இன்னும் நீங்கள் பிடிச்சிக்கலாம், இல்லை கரெக்டாக இருக்குன்னா விட்டுடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 39.5 36 டிஃப்ரெண்ட் வருது இல்லையா? அப்போ வந்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் அந்த பிரின்சஸ் கட் ஷேப் போடும்போதும் சரி, இல்லை நார்மலாக 3 டாட் ப்ளவுஸ் பிடிக்கும் போதும் சரி, எந்த ப்ளவுஸாக இருந்தாலுமே சரி, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ டாட் ஷேப் போடணுமோ அதை வந்து கரெக்டாக போட்டுட்டு இப்போ நான் மார்க் போட்டு காட்ட போகிறேன். அந்த மார்க் பிரகாரமே தைச்சி பாருங்கள், ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்ல வருது, தைச்சி முடித்ததுக்கப்புறம் ஒன்ஸ் அளந்து பார்த்துருங்க. ஒரு ஹாஃப் இன்ச் முக்கால் இன்ச் லூஸ் இருக்குன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம். டைட்டாக இருந்துச்சுன்னா ஒரு தையல் பிரித்து விட்டு அந்த இன்னொரு தையல் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டால் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இது மாதிரி நம்ம பண்ணாலே ஃபிட்டிங் வந்து ஈஸியாக கொடுத்துட முடியும் ப்ளவுஸில். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு மார்க் போட்டு காமிச்சிடுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி வந்து நீங்களும் மெத்தட் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஃபிட்டிங் வந்து உக்காருதுன்றது சொல்லுங்கள். இந்த மாதிரி மெஷர்மெண்ட் உள்ள ப்ளவுஸ் வந்து வரது ரேர், எப்போனா ஒரு சில டைம் தான் வரும். அந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா சாதாரணமாக நார்மல் ப்ளவுஸ்க்கு தைக்கிற மாதிரி இதில் தைச்சிடுவோம். ஸோ அந்த தப்பை நம்ம பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வேறு நீங்கள் எதுவுமே வந்து யோசிக்க வேணாம். இதை நான் எப்படி சொல்கிறேனோ அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டு சர்க்கிள்ஸ் எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முந்தி நான் வந்து கட்டிங் பண்ணி காமிச்சிடுறேன்.
இது வந்து டாட்க்கு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து கீழே ஃபால்சனுக்கு, இது சைடு ஸ்டிச்சிங். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள். இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி பண்ணி பாருங்கள். நான் இந்த மெஷர்மெண்ட் சொல்கிறதெல்லாம் எல்லா ப்ளவுஸுக்குமே கிடையாது, அப்பர் செஸ்ட்டுக்கும் மிட் செஸ்ட்டுக்கும் அதிக வித்தியாசம் உள்ள ப்ளவுஸுக்கு மட்டும்தான். எதுக்காக அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா அந்த விஷயத்தை, ஏன்னா ஒரு சில பேர் வந்து இதை பார்த்துட்டு ஓகே நான் வந்து எல்லா ப்ளவுஸ்க்கும் இதே மாதிரி பண்ணலாமான்னு சொல்லிட்டு நினச்சிட போகிறீங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாதுங்க. இந்த மாதிரி அப்பர் செஸ்ட்டு மிட் செஸ்ட்டு நிறைய வித்தியாசங்கள் difference இருக்குன்னா தான் நம்ம அந்த மாதிரி பண்ணணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.